பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நான் செஞ்சு வச்சுக்கிறேன். குழந்தைக்கு போட்டு குழந்தை வந்து சினுங்கிறான்.
சரி.
நீ வந்து என்ன தெரியுமா, கட்ட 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 குண்டு கட்ட
போயிருங்கம்மா.
உங்ககிட்ட வந்து நாம ஆட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓஹோ, மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்களா? இதுக்கு நீங்களே எத்தனை வேலை தான் செய்வீங்க?
நாங்கெல்லாம் செஞ்சுக்குவோம். போய் உங்க குழந்தைய பார்க்கறது தான் வேலையே.
சரி போ.
ம், டிஸ்க்ளைமர் வேறு போட்டு வச்சுக்கிறேன் நான்.
ஆமா, என்னென்ன வேலை பண்ணி வச்சிருக்கிறீங்க? என்னாச்சு? ஏன் இப்படி பக்கத்து போடியாடுறீங்க? என்னாச்சு? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே பரபரப்பாக எப்படி வேலை நடந்துட்டு இருக்குதுன்னு. மாமா என்ன சாமி எந்திரிச்சு காலையிலே இந்த வேலையில இப்படி ஜம்முன்னு செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
ஆமாம், கச கசன்னு நடக்குது.
ஆ
பூச்செடி போட்டுள்ளன்னு.
பரவாயில்லைங்களே ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது என்ன சீட்டு, அது சீட்டு தானே மாமா?
ஆமாம்,
இதெல்லாம் ரோலாகி அப்படியே கச கசன்னு கிடந்துச்சு. ம்
இதை எடுத்து இப்போ இது மாதிரி கட்டிட்டுமா.
ம்
இது பூச்செடி இல்லை கீரை, இந்த கீரை இல்லைன்னா பூச்செடி ரெண்டில் ஏதாவது போட்டுடலான்ட்டு இருக்கிறேன்.
ம் ஆ சரி தாங்க. பாருங்க மண் பார்க்க இந்த மண்ணில் நல்லா வரும்ல மாமா?
சூப்பராக வரும்.
அருமையான மண். ம்
தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு விதை இப்படி போட்டோம்னா போதும், அது வாட்டுக்கு முளைச்சு.
பரவாயில்லைங்களே.
ம்,
நான் கூட சமையல் வேலையில் இறங்கியிருப்பாருன்னு பார்த்தேன். ஆனால் இந்த வேலையில் இறங்கி காலையிலேயே சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காரு பாருங்க.
அரிசி ஊற வச்சுட்டு வந்துட்டேன்.
ம்
அது அப்படியே அரை மணி நேரம் ஊறணும்ல.
ஆமாம் மாமா.
சரி, அதுக்குள்ளே வந்து பார்த்தேன்.
ஆ
சரி, இந்த வேலையில் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு.
ம் சரி சாமி, ஜம்முன்னு ஆயிடுச்சு இடம்.
எப்படி சூப்பராக இருக்குதேடா.
நேற்று பார்த்தப்ப கன்றாவியாக இருந்துச்சு, இன்னைக்கு தான் கண்கொள்ளா காட்சியாக இருக்குது.
ம், ஆமாம், முடிஞ்சு. எப்படியும் ஒவ்வொரு இடமா சுத்தம் பண்ணிட்டாங்க பாருங்க. அந்த இடம் சுத்தம் பண்ணியாச்சு.
ஆமாம், இங்கெல்லாம் பாருங்கள், எலுமிச்சம்பாறை செடிக்கடியில், அங்கே செம்பருத்தி கிட்ட இதெல்லாமே சுத்தம் பண்ணியாச்சு.
இந்த இடம் மட்டும் அப்படியே விட்டுறலான்னு பார்க்குறேன். ஏன்னா இப்போ அழகாக இருக்குது அப்படின்னு விட்டுட்டேன்.
அப்படியே இருக்கட்டுமா, மெது மெது நடக்கிறதுக்கு.
நடக்கிறதுக்கு நல்லா இருக்குது. தண்ணி ஊற்றுறோமா, நம்ம விலைக்கழுவுனால தண்ணி ஊற்றுறோமா, அதெல்லாம் இது இந்த விலைக்கழுவுற தண்ணி, துவைக்கிற தண்ணி, அதனால் அப்படி விட்டுட்டேன்.
ஆமாம், துவைக்கிறோம். ஆமாம் சரி, அந்த இடம் மட்டும் இருந்துட்டு போச்சாதுங்க.
ம் ம்
எல்லா பக்கம் ஏன் சுரண்டி இருக்காட்டி
இந்த வழியாக பூனை வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தது. இந்த வழியை அடைச்சிட்டேன்.
அடிச்சிட்டிங்க.
எப்படி பூனை வந்துட்டு வந்துட்டு ஓடிட்டு இருந்தது.
சூப்பர் மாமா.
நம்ம அடைச்சிட்டேன்.
எவ்வளோ தூரம் கீழே வரைக்கும் கல் வச்சு அடைச்சாச்சு.
ம், அவ்வளோதான்
பரவாயில்ல. ஆமாம், உங்களுக்கு மூளை வேணுங்கிறீங்களா?
இன்னைக்கு. ஆமாம், சரி போயிட்டு நான் சமைக்கிற வேலையை பார்க்க.
ம்
நீங்கள் குட்டி தம்பி போய் பாரு போ.
ஆ சரி சாமி, சரிங்க முடிச்சுட்டு வாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நான் செஞ்சு வச்சுக்கிறேன். குழந்தைக்கு போட்டு குழந்தை வந்து சினுங்கிறான். ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கிற? அவன் சினுங்கிட்டு இருக்கிறான். இங்கே வந்து நின்று நான் தான் கழுவிட்டு இல்லை, அப்புறம் என்ன மறுபடியும் மறுபடியும் பாத்திரம் கழுவிட்டே கிடக்குறேன்.
அந்த குக்கர் இதெல்லாம் இருந்துச்சுல்ல, சாப்பாடு கெட்டு போச்சு, அதை எடுத்து வீசிட்டு.
ஆ, என்ன நாங்கள் அதை செய்ய மாட்டோமா?
செய்வீங்க டெய்லி, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ,
நீங்களே எத்தனை வேலை தான் செய்வீங்க?
நாங்கெல்லாம் செஞ்சுக்குவோம். போய் உங்க குழந்தைய பார்க்கறது தான் வேலையே.
சரி போ.
ம், நாட்டுக்கட்டையாம்மா?
சரி.
நீ வந்து என்ன தெரியுமா, கட்ட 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 குண்டு கட்ட
போயிருங்கம்மா.
உங்ககிட்ட வந்து நாம ஆட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓஹோ, மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்களா? அப்படி என்ன சாமி கஷ்டம்?
அந்த பாட்டுல நீ வந்து என்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு அதுல பாட்டுல வரு. ஆனா நான் சொல்றது நான் வந்து உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன்னு சொல்லுவேன்.
அப்படியா? அப்படி என்ன கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க?
பாருங்க, எல்லா கஷ்டம் நான் தான் பட்டுருக்கிறேன்.
ஹெல்ப் பண்றேன் நீ.
எவ்வளோ சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன் பாருங்க, எவ்வளோ அழகா. எப்படி
அழகுதான்.
குக்கரை கழுவுறா, 7 தடவை இந்த குக்கரை கழுவுறா. எந்நேரம் பார்த்தாலும் அந்த பின்னாடி சலதாரம் இல்லைன்னுட்டு ஒரு குக்கரை 7 தடவை போய் போய் கழுவிட்டு இருக்கிறா.
கொலை பண்ணிடுவேன் நான், கொன்றுவேன். அது அங்கேயே இந்த பெரிய குக்கரும் கிடந்துச்சு, பால் போசி இருந்துச்சு.
ம் ம் ம்
அதுக்குள்ள நீங்க வந்துட்டு தம்பி எழுகிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டீங்க. அவன் உச்சா இருந்திருந்தா அவனை எல்லாம் இது சுத்தம் பண்ணிட்டு பால் கொடுத்து தூங்க வச்சுட்டு
ம் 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 இங்கே இங்கிருந்து தூக்கிட்டு போய் வீட்டில் ஓட்டாச்சு, தொட்டலில் ஓட்டாச்சா?
பால் கொடுத்து தூங்க வச்சுட்டு தூங்கிட்டு இருக்கான்.
சரி சரி. ஆ
எது செஞ்சாலும் ஒரு இது ப்ளீஸ் வைங்க சமைங்க.
சரி, நான் போய் சமைக்கிறேன். பாருங்க, உச்சா போயிட்டாவே அழுக ஆரம்பிச்சிடறான். பாலுக்கு அழுகுறானா என்னன்னு தெரியல. ஆ கீரை 2 கீரை வேக வச்சாச்சு. பா உச்சா போயிட்டான். முழிச்சிட்டு படுத்துட்டு இருக்கிற ஆட்டினால தூங்க மாட்டேங்கிறான்.
ஈரத்துல இருந்து எடுத்துட்டீங்களா?
இல்லையே, வெளியே எடுத்து படுக்க வச்சிடறதா?
பெட்டு மேல எடுத்து படுக்க வச்சிருங்க, கம்மி இருப்பான்.
ம் இங்கே பாருங்க, நல்லா காய்கறி துணியெல்லாம் துவைச்சிட்டு இருக்கிறா.
ஆமா, தம்பி துணி.
தம்பி துணி.
ம்.
சரி, நம்ம போய் பெட்டில் எடுத்து படுக்க வைக்கிறேன்.
ஆ சரிப்பா.
நம்ம பிராங்கு
ஆமா
டிஸ்க்ளைமர் வேறு போட்டு வச்சுக்கிறேன் நான்.
ஆமா, என்னென்ன வேலை பண்ணி வச்சிருக்கிறீங்க? என்னாச்சு? ஏன் இப்படி பதட்ட முடியாதுங்க? என்னாச்சு? இப்படிதான் வந்து நின்னுட்டு இருந்தீங்க. என்னாச்சு? வாயெல்லாம் ரத்தமா
ஏன்டி இப்படி கீழே போட்ட?
அது என்ன இருக்குன்னு பார்க்கவே பயமா இருக்குது. என்ன வாயெல்லாம் சிவப்பா இருக்குது? என்னன்னு சொல்லுங்க மாமா. ஐயோ, அந்த வீடு.
வாஷ் பேசனால இருந்திருக்குது அந்த வீட்டில்.
ஆமா
பரவாயில்ல, நல்லா வீட்டு தான் இருந்திருக்குது. ஆனால் என்ன நம்மளுக்கு ராசி ஆகல.
ஆமா, அந்த வீடு செட் ஆகும். உடம்பு சரியில்லாம போயிட்டே இருந்துச்சுலங்க.
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ப்ராங்க் எல்லாம் நிறையா பண்ணி வச்சிருக்கிற காயத்ரியை சூப்பர் சூப்பராக பண்ணி வச்சுருந்தோம்.
ஆமா.
ஆனால் இந்த வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு.
ம்.
ஆனால் என்னென்னா எங்களுக்கு ராசியே இல்லை.
ஆமா,
போனதுலேருந்து பணம் காசு செட் ஆகலை, உடம்பு சரியில்லாமல் 2 பேத்துக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடும்.
உடம்பு சரியில்லாம ஆச்சு. கடைசியில அங்கிருந்து கிளம்பி வரும்போது ரெண்டு பேரும் முடியாம தான் வந்தோமே.
அதுவும் இல்லாமல் ஒரு பாயிண்ட் டவர் கூட உள்ளே கிடைக்கவே கிடைக்காது.
ம்.
ஃபோன் பேசணுன்னா வெளியே வீட்டுக்கு வெளியே ரொம்ப தூரம் வந்தால் தான் ஃபோனே பேச முடியும்.
வெளியதான் வரணும்.
இன்கமிங் வராது, அவுட் கோயிங் பண்ணாலும் போகாது.
ஆமாங்க.
அப்புறம் ஒய்ஃபை மாட்டுறக்கப்பெல்லாம் 8000 ரூபாய்க்கு ரொம்ப சிரமப்பட்டிருந்தோம்.
ம்.
ஆமாங்க.
அதனால் வந்துட்டோம். வீடு நல்லா பக்கத்துலேயே ஆறு இதெல்லாம் இருக்குது.
ஆறு நடந்து போகிற தூரத்தில் ஆறு.
ஆமாம். சரி, இங்கே பாருங்க, நான் என்னென்ன சமைச்சிக்கிறேன்னு பார்க்கலாமா? தம்பிக்கு தண்ணி காய வச்சாச்சு. இங்கே பாருங்க, கீரை கடையல், அப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை பொரியல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரசம். இந்த காயத்ரிக்கு முட்டை வேக வைக்கணும். முட்டை எடுத்து வேக வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. தம்பிக்கு பாருங்கள் தண்ணி காஞ்சிட்ருக்கு. ஆனால் இந்த மாதிரி ப்ராங்கெல்லாம் பண்ணால் மறுபடியும் பார்க்குறதில்ல.
ஆமாங்க.
இல்லைன்னா கூட நான் யோசிச்சு யோசிச்சு ஏதாவது பண்ணுவேன்.
அதான் நீங்கள் ஏதோ தரமாக ஒன்று யோசனை பண்ணி வச்சிருக்கிறேங்கிறீங்க.
அது வேறு மாதிரி ப்ராங்கு. அதெல்லாம் நிறைய பேர் வேணும் ப்ராங்க் பண்ணுறதுக்கு.
ம். அப்படியா?
ஆமாம், படம் பார்த்தோம்னா படத்துலேயே ப்ராங்க் பண்ணுறக்கு ஐடியா நிறைய வரும்.
ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம்
ஆனால் அதெல்லாம் பண்ண இப்போ ஆக்க மாட்டேங்கிறாங்க. நீயும் பயந்துக்கிற பாவம், என்ன பண்ணுறது?
ஆமாம். அப்புறம் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ண பாருங்க, இன்னைக்கு எப்படிலாம் பண்ணி வச்சிருக்காருங்க. இன்னும் நிறைய ப்ராங்க் இருக்கு, பார்க்காதவங்களாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில்.
ப்ராங்க் வீடியோன்னு ஒரு ஃபோல்டரே போட்டிருக்கிறேன் பாருங்கள். 100 வீடியோ இருக்கும் அதில், 100 ப்ராங்க்.
ஆமாம். ம்.
அம்மா வீட்டிலேருந்து இது கொண்டு வந்தாங்க போசி.
ஆமாங்க. அது நம்ம சட்டி காய இருக்கு, அதுவே சட்டி பெருசா இருக்கிறதுக்கு அது காய இருக்க லேட் ஆகுமா, அதனாலதான் இது சீக்கிரம் காஞ்சிடல.
ம், அதான் அதான். நீ கிளைமேட்லாம் வேறு லெவல் இருக்குது. எங்க காயத்ரி?
ஆமாம்மா, வெயிலே இல்லை சமயத்துல.
வெயிலே இல்லை இந்த அளவுக்கு இருக்குது, பரவாயில்ல.
ம்.
ம், பின்னாடி இந்த டைமில் போய் பின்னாடியெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணிட்டு வேலை முடிஞ்சு போச்சு.
வேலை முடிஞ்சு. ஆமாம்மா, வெயில்ல தான் போய் சுத்தம் பண்ணவே முடியாது சாமி.
ம், ஆமாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கத்திரிக்கோல் வாங்கிட்டு வந்தோம்னா கட் பண்ணி விடணும்.
ம். ஆமாம்.
கத்திரிக்கோல் வாங்கிட்டு வந்துட்டு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து செடி பூரா பாருங்கள், மேலெல்லாம் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணணும்.
ம்.
கீழெல்லாம் காய் பிடிச்சிருச்சுன்னா கீழெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு பாருங்க, இதையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக இந்த இடத்துல தான் பாருங்க. பூச்செடி போடலாமா கீரை போடலாமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரி பண்ணுவோம். இந்த செடியெல்லாம் வேஸ்ட்டுங்க பாருங்கள். இதெல்லாம் செவு தோட்டத்தில் முளைச்சதெல்லாம் வெட்டி எரிஞ்சிட வேண்டியது தான். இங்கே பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இந்த இடத்த வந்து சுத்தம் பண்ண போகிறோம் பயங்கரமாக. இங்கே மேலெல்லாம் ஒரு கிளையெல்லாம் வறண்டு போச்சு. இந்த கிளையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 2 கிளை இங்கெல்லாம் வறண்டு போச்சு. இந்த ஒரு 2-3 கிளை தான் வந்து தலைவாக இருக்குது. இந்த மேலே இருக்கிற கொடியெல்லாம் பிடுங்கி வீசணுங்க, கட் பண்ணி எறியணும். பாருங்க, இதெல்லாம் பாருங்கள், இந்த தாவெல்லாம் கட் பண்ணி வீசணும். நல்லா சுத்தமாக கூட்டி தள்ளணும். பாருங்கள், டேங்கில் கூட கொடி சுற்றிட்டு இருக்கு பாருங்கள், அதையும் கட் பண்ணி வீசணும். நிறைய வேலை இருக்குது. பாருங்க, இந்த இடம் பார்த்துக்கோங்க. சுத்தம் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை சட்னி எப்படி வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நல்லா டேஸ்ட்டை எப்படி வைக்கிறதுன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நிறைய கருவேப்பிலை இருக்குது, வெட்டினா வேஸ்ட்டு தான். அப்படி சட்னியாவது செஞ்சு சாப்பிட்லாம், இல்லாத பட்டவங்களுக்காவது கொடுக்கலாம். இங்கே யார் வாங்குறாங்க? எல்லாத்து வீட்லேயுமே கருவேப்பிலை மரம் இருக்குது.
இங்கே எல்லாத்து வீட்லேயுமே இருக்குது.
சிட்டியில் தான் கருவேப்பிலைக்கு வாங்கி வாங்கியே பாதி காசு போகுது.
பாதி காசு போயிடும். ஆமாம், கருவேப்பிலை கொஞ்சம்.
அது பிரிட்ஜ் இருந்தால் பிரச்சனை இல்லை, வாங்கி உருவி ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க.
ம். ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க.
இப்பவுமே ஒரு சிலர் டப்பாவில் போட்டு வச்சுட்டா கிடக்கும். ஆனால் டேஸ்ட் வராது.
ம்.
அந்த ஃப்ரெஷ்ஷாக அப்போ பொரித்து வணக்கிற டேஸ்ட் வராது. அது ஒரு அந்த கருவேப்பிலை ஸ்மெல்லே போயிடும்.
ஆமாம், போயிடும்.
அப்புறம் அது போட்டு என்ன பண்ணுறது?
உன் பேருக்கு போட்டுக்கிறதா கருவேப்பிலைன்னு.
ஆமாம், மணி 11 ஆச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். 11 ஆச்சு. நீ போய் கூட்டிகிட்டு வந்து அத்தையை கூட்டிகிட்டு வந்து நீ குட்டி தங்கத்தை குளிக்க வைக்கணும்.
ஆமாம், சாப்பிட்டு போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
சாப்பிட்டு போனோம்னா கரெக்டாக இருக்குது. தண்ணி காஞ்சிருச்சு.
ம் மாமா.
தங்கமயிலே, நீங்கள் தான் ரெண்டு பேரும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட போகிறோம். ஆ தம்பி குட்டி எப்படி கம்முன்னு பட்டுக்கிறான் பாரு.
ஆமாம் மாமா, கவனம் படுத்துட்டு இருக்கான்.
குட்டி தங்க
ஆமாம். டெய்லி.
கம்முன்னு உட்காந்துட்டுக்கிறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
கீரை பொரியல்,
இது என்ன சிறுகீரை கடையல், ரசம், முட்டை வேக வச்சு பச்சை தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன், உரிச்சு எடுத்துட்டு வரேன்.
சிறுகீரை கடையல், ரசம். எனக்கு வேண்டாம், நீ மட்டும் சாப்பிடு சரியா?
ஏங்க என்னையவே வாழ வைங்க, நீங்க சாப்பிடுங்க.
நீ மட்டும் சாப்பிட்டு போதும், எனக்கு கீரையே போதும்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் காலையில் லஞ்ச் இதுதான் முடிந்த டின்னர் முடிஞ்சிச்சு, பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சது.
பிரேக்ஃபாஸ்ட். ம்
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சொல்லுங்க.
Bye friends.
Bye friends.